பொதுவா தாதுக்கள் சொல்லக்கூடிய இன்னைக்கு மெட்டல், இங்கிலீஷ்காரன் மெட்டல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அது தாது தான். நம்மளை பொறுத்தளவுக்கு தாது, தாது என்பது உயிர், உயிர் என்று பொருள், உயிர் என்று பொருள்.
தாது என்பது உயிர். மெட்டலை வந்து நம்ம உயிர்னு ஆ.
உயிர் தான் உச்சரிக்கணும். பாலஸ்தீன பகுதியிலிருந்து ஒரு மான் ஓடி வருது.
ஆ.
ஒரு மானோ ஒரு விலங்குன்னு சொல்றான்.
வருது. ஆ.
அந்த பக்கம் போனோடனே அவர்கள் அந்த அம்பாள் வந்து அம்புல வந்து தாரகத்தை தடவி அந்த அம்பை மான்ல விடுறான்.
ஆ. விட்டுறாங்க. ஆ.
மான் ஓடிக்கிட்டே இருக்கு. இவர்களும் விரட்டுறாங்க, அவங்களும் விரட்டுறாங்க, பிடிக்க முடியல. வெண்கலம் கண்ணுக்கான மருந்து, அதெல்லாம் சுத்தி பண்ணி பஸ்பம் பண்றதுக்கு நாதி இல்லை, ஆள் இல்லை.
ஆ. ஆ. ஓ. தமிழ் வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நாவல் சுளுந்தி. இதன் ஆசிரியர் பாரம்பரிய தமிழ் மருத்துவ ஆய்வாளர் இரா முத்துநாகு அவர்கள். மிக நுட்பமான அரியதான தகவல்களை தேடி ஆராய்ந்து தந்து கொண்டிருப்பவர் இவர். சமூக விழிப்புணர்வோடு மருத்துவ தகவல்களை மக்களிடையே தந்து கொண்டிருக்கிறார். சிறந்த எழுத்தாளருக்கான மகுடம் விருது பெற்றவர். பாரம்பரிய மருத்துவர்களோடு வாழ்ந்து பலதரப்பட்டவர்களின் பாராட்டுக்களோடு நாட்டு மக்களிடையே புகழ்பெற்று திகழும் முத்துநாகு அவர்களை அவருடைய பகுதியான ஆண்டிப்பட்டியில் சந்தித்த போது மருத்துவ தகவல்களை நம்மிடையே பகிர்ந்தார். இதோ.
சித்த மருத்துவம் பொறுத்தவரைக்கு அது பல்லாயிரம் ஆண்டுகள் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து எந்தெந்த பகுதியினாலும் சரி, இந்த பகுதி தமிழகத்தில் மூத்தது, அப்புறம் ஆயுர்வேதம் மூத்தது, யுனானி மூத்தது, இப்படியெல்லாம் போக வேண்டியதில்லை. எந்தெந்த பகுதியில் மனிதன் வாழ்ந்தானோ, குழுவாக வாழ்ந்தானோ, மனிதன் தன்னை முதலில் தற்காத்து கொள்வதற்காக கண்டெடுத்த முதல் ஆயுதம் மருத்துவமாக தான் இருக்கணும். அதுக்கு பின்னாலதான் ஒவ்வொரு குழுக்களை ஆள்வதற்கான ஆயுதங்களை பெற்றிருப்பான். அப்ப இந்த பகுதியில நம்மளுக்கு பிரதானமாக ரொம்ப ப பண்பாட்டோட ஒட்டியதுன்றது சித்த மருத்துவம் கிடைக்குது. அதே ஆயுர்வேதத்தோடையும் சில நேரங்கள் வந்து இயந்து போகும். அதுக்கு இது காரணம் வந்து தொழில்நுட்பம் தான். அந்த அந்த அடிப்படையில தான் உயிர் காப்பதற்காக வந்து யுனானி இங்கே வரும், சித்த மருத்துவம் அங்க போகும். ஆயுர்வேதம் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தில் சொல்லப்படக்கூடிய ஆயுர்வேதம் இங்க வரும், ஆயுர்வேதத்துக்கு சித்த மருத்துவம் போகும். அதனால இது ஒரு கலவையாக இருக்கும். ஆனா மேலோங்கி இருக்கும் இப்போ வந்து பார்த்த போல இது ஆய்வுக்கான தன்மை. இந்த வார்த்தை என்பது எது முன்னக எது பின்ன எது சிறந்தது அப்படின்னு போல ஒவ்வொரு மொழிக்காரனும் ஒவ்வொரு ஜாதிக்காரனும் நான் என் ஜாதி ஆண்ட பரம்பரைன்னு சொல்றது மாதிரி சித்த மருத்துவம் சிறந்தது அப்படியெல்லாம் வாதத்துக் கொள்ள, நாம் தமிழை தாய்மொழியாக கொண்ட குழுவாக இருந்தாலும் சித்த மருத்துவம் பார்ப்பதாலும் சித்த மருத்துவம் சிறந்ததுன்னு சொல்லிட முடியாது.
பொதுவா தாதுக்கள் சொல்லக்கூடிய இன்னைக்கு மெட்டல், இங்கிலீஷ்காரன் மெட்டல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அது தாது தான். நம்மளை பொறுத்தளவுக்கு தாது, தாது என்பது உயிர், உயிர் என்று பொருள், உயிர் என்று பொருள்.
தாது என்பது உயிர். மெட்டலை வந்து நம்ம உயிர்னு தற்பொழுது ஆ.
உயிர் தான் உச்சரிக்கணும். அது ஒவ்வொரு மெட்டல். இப்ப தங்கம்,
ஏன்னா உயிருங்கிறதுக்கு நம்ம ஒரு உயிரோட்டம் அப்படிங்கிற வச்சிருக்கோம்.
தாது, அதுதாங்க. இப்ப தாது விருத்தின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
சமஸ்கிருதத்துல விருத்தி வந்துடும்.
ஆ.
விருத்தி, விருத்தி, விருத்தி இல்ல, அது தமிழுக்குள்ள வந்ததுனால விருத்தி.
ஆ. விருத்தினாலே அது உயிர் உயிர். ஆமா.
அந்த விய ஒரு மாதிரியானதாகவும் அடிவத்துல அந்த இது விருத்தி, விருத்தி, விருத்தி அடைதல்.
ம். சமஸ்கிருதம்.
ஆமா, சமஸ்கிருத சொல்.
ம். ஆமா.
அப்ப தாது விருத்தி அப்படி என்பது விந்து கலிதம் என்ற தமிழ் சொல்லுக்குள் வந்துடும்.
ம்.
கலிதம் என்ற தமிழ் சொல்லுக்குள். அப்ப விந்து தமிழ் சொல் அல்ல, பட் ஆனால் அது ஒரு கலப்பு சொல். ஏன்னா கலிதம், கலிதம் வந்து தான் தாது என்ற சொல்லுக்குள் வைக்கிறான். அப்ப தா அப்ப உயிர் தான் அது.
ஆ. ஓ.
இப்போ உயிர், அப்ப தாது, தாது குறைந்து விட்டது அப்படின்னாவே எல்லா நோய்க்கும் வா இப்ப உடம்பு வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றால் ஆனது.
ஆ. ஆ. ஓ. ஆ.
எது முன்ன ஒரு பிறக்கம் போல இதுல ஒரு பின்னால வர ஆன்மீகத்துக்குள்ள.
ம்.
அப்ப இந்த எது முன்ன எது பின்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய, குறிப்பாக ஆசிய கண்டத்தில் தான் தாதுக்கள் அதிகமாக கிடைக்குது.
ம். ம். ம்.
எல்லா தாதும்,
ஓ.
தங்கம் குறைவான தங்கம், இதர தாது இருக்குல்ல, இரும்பு இங்கதான் அதிக முதலில் கண்டுபிடிக்க இல்ல, முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த பகுதி தானே.
ம். ம். கிடைக்குது. ஓ. ஓ.
தெற்காசிய தெற்காசியாத்தில் தென் இந்தியாவில் இருக்க இந்திய ஒன்றியத்துல நம்ம இந்த பகுதி தான், இந்துஸ்தான்ல இல்ல.
ஆ. ஓ.
செம்புக்கான காலம்லாம் பின்னாலதான்.
ஆ.
இப்ப செம்பு, தாமிரம் இதெல்லாம் பின்னால வருது.
ஆ.
அப்ப இரும்பினுடைய காலம் கூட, அப்ப அதை ஒட்டிய தங்கத்தோட காலம் வந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
தங்கம் நம்மளுக்கு குறைவா தான் கிடைக்குது, மிக குறைவு.
ஆ. குறைவு.
ஆனா வைரம் கிடைத்தது, வைடூரியம் கிடைத்தது, அதனுடைய காலம் கூட, அது இரும்பு காலத்தை ஒட்டியது.
ஆ.
அப்ப இந்த மாதிரியான தாதுக்களை எல்லாம் கண்டறிந்து அதை மருந்துக்கு பயன்படுத்தின அறிவு என்பது சித்த மருத்துவத்துல மட்டும்தான் இருக்கு.
ஆ. ஆ. உலகத்துல வேற எந்த மருத்துவத்திலையும் கிடையாது.
வேற எந்த மருத்துவம் இல்ல. இங்க இருந்துதான் பண்ணிருக்காங்க.
ஓ.
மூல நூல் வேணும்ல, மூலம் காட்டணும் இல்லைங்க.
ஓ. ஆ. ஆ. ஆ.
அதனாலதான் முந்தியதுன்னு சொல்றோம்.
ஓ. ஓ.
அப்ப சில மூ தாதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா கந்தகம் இந்த மண்ணில் இல்ல, பாதரசம் இந்த மண்ணில் இல்ல, மனோசீலை இந்த மண்ணில் இல்ல.
ஆ. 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 ஆ.
ஆனா இதெல்லாம் வந்து பழைய சீன தேசம் என்று சொல்லக்கூடிய ஆப்கான், சூடான் இருக்கக்கூடிய அந்த அரபு தேசமாக பிரிந்து நிற்கும்.
ம். ம். ஆ.
அதெல்லாம் ஒரு காலத்தில் சீன தேசம் தான்.
ஆ.
பொதுவாகவே தமிழனுக்கு வடக்குன்னாவே சீன தேசம் தான், அது இந்துஸ்தான் உட்பட.
ஓ.
இந்துஸ்தான் சொல்லக்கூடிய வட இந்திய பகுதிகள் இருக்கு இல்லையா, அதுவே நம்மளுக்கு சீனா தேசம் தான்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த பண்பு வேறு, அதனுடைய நிலப்பரப்பு வேறு, அதனுடைய விளைச்சல் தன்மை வேறு.
ம். ம்.
கோதுமை இந்த மண்ணில் விளையாது, கேப்ப இந்த அந்த ஊர்ல விளையாது.
ம். வளையாது. ம்.
அப்ப ரெண்டுக்கான இருக்கிற வர இங்கதான் வரும், அங்க வராது.
ஆ. அது சரி.
பனி வர இங்கதான் வரும்,
ம். அது சரி.
குருதவாளி இங்கதான் வரும், அங்க வராது.
ஆ. அது சரி.
அப்ப பார்லி வலை அது வேற.
ஆ. ஆ.
அந்த நில அமைப்பு என்பது வேற, அந்த நர்மதை ஆற்றங்கரை தன்மை வேறு, சிந்து ஹட்லஸினுடைய தன்மை வேறு, அதனுடைய தன்மை வேறு. அதை அதை போட்டு வந்து குழப்பிக்கிற கூடாது.
ம்.
ஆனா இதை ஒத்திய பகுதி வரணும். திபெத்தில் வரும்பொழுது இதை ஒத்திய பகுதிகள் வரும், அது கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து வரும்.
ம். ம்.
அதனாலதான் சில பண்பாட்டு கூறுகள் சீன தேசத்தினுடைய திபெத் பகுதிக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கும் ஒத்து நிற்கும்,
ம். ம். அது சரி. அது சரி.
அது ஒத்து இருக்கும்.
ம்.
இந்த இந்த ஒத்து இந்த அடிப்படையில் தான் மூத்தது அப்படின்றத ஆய்வு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ஆ. அந்த தாது.
சித்த மருத்துவம் மூத்தது, அதுக்காண்டி அங்க மருத்துவம் தோன்றலைன்னு பொருள் அல்ல,
ஆ. ம். ஆனா தாதுவா நம்ம மட்டும் தான் பயன்படுத்துறோம்.
பயன்படுத்துறோம்.
ஆனா யுனானில தாது கிடையாதுங்களா ஐயா?
இல்ல உண்டு, தாது உண்டு, அதிகமாக தாது உண்டு.
யுனானிலயும் தாது உண்டு அப்போ. ஆ.
யுனானியில எதை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னா,
அப்ப அவங்களும் அந்த காலத்துல பயன்படுத்தாமலா விட்டுருந்தாங்க?
ஆமா தாது அவங்க பயன்படுத்தாத ஒன்று மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய தாளகம் என்ற தாது மட்டும்தான்.
தாதுக்கள பயன்படுத்திருக்காங்க. ம். ஆ. ஆ.
தாளகம் அது ஒரு பாஸ் வெடிக்காக பயன்படுத்துறாங்க, உரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் அது தாளகம்.
தாளகம். ஆமா. தாளிசா. ஆ. ம்.
அது தமிழ் மாதிரியே தெரியும், அது தமிழ் இல்ல,
தமிழ் இல்ல. ஓ!
அது பாரசீக மொழி.
அந்த ஒரே மூல பயன்படுத்த மாட்டாங்க அவங்க.
பயன்படுத்த மாட்டார்கள். காரணம் அங்க மஞ்சள் வந்து அங்க நிறம் அவர்களுக்கு எதிரியாக, அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு.
ஓ! அப்படி ஒண்ணு இருக்கா? மஞ்சள் வந்து ஆ.
ஆமா, அங்க வந்து இப்ப நடக்குது இல்லையா, பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கான சண்டை ஒரு ஒரு நதி இருக்கும். இந்த நதி பகுதியெல்லாம் வந்து
ஆ.
இதான் பிரிக்கும்.
ஆ.
இந்த பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய அன்னைக்கு ஒட்டுக்க யூத குடிகள் தான் அது.
ஆமா.
ஆனா ரெண்டா கலாச்சாரமாக நிலப்பரப்பா பிரிஞ்சு நிக்கிறாங்க.
ஆமா.
இதுல அந்த ரெண்டு இனக்குழு குழுவாக வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு கிறித்துவ கதைகள்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன துணை கதைகள் நூல்கள், அந்த நூல்ல கிடைச்சது.
ஆ. ஓ! துணை கதைகள். ஓ! சரி.
தனியா வந்து பழைய ஏற்பாட்டுக்குள்ளும் இல்லை, கிறித்துவ கதைகள்னு ஒரு கதை.
ஓ! ம்.
இது உங்க இந்த செய்திக்குள் பொருந்துமான்னு தெரியல.
ஆ. எல்லாம் தொடர்புல தானே. ஆ.
அந்த மஞ்சள் நிற மன்னிக்கணும், மஞ்சள் நிறத்திலான தாது தான் அது.
ஆ.
தாளகம் என்பது தாது.
ஆ.
சுத்தி பண்ணாத வரைக்கும் நஞ்சு, சுத்தி பண்ணாதான் மருந்து.
ஆ. ம்.
தாளகத்தை கழுது மூத்திரத்துலதான் சுத்தி பண்ணணும்.
ம்.
பத்து முறை காய்ச்சணும்.
சரி.
அது காய்ச்சி எடுக்கலைன்னா சுண்ணாம்பு வச்சு, சுண்ணாம்பு கீழே வச்சு நடுவுல தாளகம் வச்சு அதுக்கு மேல சுண்ணாம்பு வச்சு அப்புறம் ப பதநீர் இல்லைன்னா கல் ஊத்தி பத்து முறை சுத்தி பண்ணணும்.
ஆ. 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 ஆ.
ஊத்தி ஊத்தி எடுக்கும் போல அதுல ஒரு கடைசியா வெடிச்சு ஒரு வாயு வரியேறும்.
ஆ. ஆ.
அது போய் அப்படி வெடிச்சு வந்துருச்சுன்னா ஒரு நச்சு புகையா வரும்.
ஆ.
அதனுடைய சுத்தி பெற்றுரும். அது வந்து உண்பதற்கான தன்மையை ஒரு ஐம்பது விழுக்காடு பெறும்.
ஆ.
அதற்கு பின்னால ஒரு மருந்து ஆக்கணும், பஸ்மம் பண்ணணும், அப்புறம் தான் அது மருந்து. ஒரு ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்ல, அது ஒரு ஆறு மாத காலம் அந்த தாளக பருத்தம் செய்யணும்.
ஆ. ஓ! ஓ! ஆ.
அது ஒரு மருந்தாக கற்ற கட்டுவதற்கு இது துவக்கம்.
ஆ. ஆ.
இந்த மருந்து சுத்தி பண்ணாததுக்கு முன் முன்பு நஞ்சு.
ம். ம்.
இதைதான் அம்புகள்ல தடவி அன்னைக்கு விடுவான்.
விஷத்துக்காக.
அது பட்டுச்சுன்னா உடனே ஒண்ணும் பண்ணிடாது.
மெல்ல கொல்லும்.
மெல்ல கொள்வதை விட உடம்பு எல்லாம் அது நச்சு ஏறி சொறி படை பத்து வந்துடும்.
<laughs> ஓ! புதுமையா இருக்கே. ஆ.
புதுமை இல்லை, இதெல்லாம் வைத்தியங்களை நீங்க பண்டுவங்களை வந்து கேட்டீங்கன்னு சொல்லிடுவாங்க.
கேள்வி சொல்லிருவாங்களோ? ஓ!
இப்ப இந்த ஐயா கை இருக்குல்ல, இப்ப க கருப்பாயிருச்சு, இப்பதான் கொஞ்சம் மாறி இருக்கு, தெரியுதா?
ஆமா. ஆ. ஓஹோ! பட்டிருக்குது. ஆ.
இது வந்து கொடிவிலி வேறு, சாதாரண வேறு வேறுதான்.
வேற ஒரு விஷம். ஆ. சரி.
ஆனா இவங்க சொல்லுவாங்க தாதுதான் மோசமான நஞ்சுன்னு.
<laughs>
டேய், வேறு இல்லாத நஞ்சா, அரளிக்காயில் இல்லாத நஞ்சா?
ம்.
அரளிக்காய் தானே குடி செத்து போறேன்.
அரளி குடிச்சு செத்து போகுது. குழந்தைகள்லாம் அது பெரிய ஆட்களும் கூட.
குழந்தையில பெரிய ஆள், அதுக்கு மருந்தெல்லாம் இல்ல.
ம். ம்.
கொடியில் வேறு இடிக்கும் போல சாறு பட்டுருச்சு, அப்படியே வெந்து போயிடும்.
ஓ! ஓ! மெல்ல மெல்ல தானா மாறும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அதுக்கு மாற்று மருந்துகள்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் சரியில்லைன்னா அரிக்கும், அப்புறம் கொஞ்சம் லேசா வீங்கும்.
ஓ! ஓ! ஆ.
அது என்ன சரி செத்தா போயிட போறான், ஒண்ணும் பா பெரும் பாதிப்பு, ஆனா ஒரு ஒரு சிறு பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆ. ஆ.
ஆனா அது வந்து பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓ!
அது என்ன பண்ணா உடம்பெல்லாம் அரிப்பு வந்துடும்.
ஆ.
இது மூ கொஞ்சம் கூடுதலா போயிருச்சுன்னா மூளையே பாய்ச்சிடும்.
மூளை வரைக்கும் போகுது. ஆ.
ரத்தத்துல கலந்துருச்சுன்னா மூளைக்கு போயிடும்.
ஆ.
இது அந்த பகுதியில பாலஸ்தீன பகுதியில இருந்து ஒரு மான் ஓடி வருது.
ஆ.
ஒரு மானோ ஒரு விலங்குன்னு சொல்றான்.
வருது. ஆ.
அந்த பக்கம் போனோடனே அவர்கள் அந்த அம்பாள் வந்து அம்புல வந்து தாளகத்தை தடவி அந்த அம்பை மான்ல விடுறான்.
ஆ. விட்டுறாங்க. ஆ.
மான் ஓடிக்கிட்டே இருக்கு. இவர்களும் விரட்டுறாங்க, அவங்களும் விரட்டுறாங்க, பிடிக்க முடியல. அந்த மான் என்ற உயிர், மான் சொல்லல, ஒரு விலங்கு சொல்றாங்க.
ஆ. ஒரு விலங்கு.
எனக்கு அந்த விலங்கின் பெயர் சொல்ல தெரியல.
ஆ.
ஓடுது.
ம்.
கடைசியா பாலஸ்தீன படையே வந்து போய் பிடிக்குது.
ம்.
பிடிச்சு அது ஒரு பெரிய அரச படையே வந்து பிடிக்கிற அளவுக்கு ஓடுதுன்னு வைங்களேன்.
ஆ. <laughs> ஆ.
இது இது அரண்மனைக்கு விருந்து வைக்கிறாங்க.
ஆ.
மன்னன் சில ஆட்களை தவிர மற்றவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க.
ஆ.
அவங்களை எடுத்து வச்சுறாங்க. சாப்பிட்டோடனே அரிக்க ஆரம்பிச்சு அவங்க பாட்டு ஓடுறான், அரிக்கிறான் ஒன்னும் போல இது ஏதோ நடந்துருச்சு, மன்னனை சாப்பிடாதேன்றாங்க.
ஆ. <laughs>
அப்ப அன்னைக்கு கூராய்வு பண்ற பண்றாங்க. கூராய்வுன்றது இன்னைக்கு மாதிரி போஸ்ட்மார்டம் பண்ணி டெஸ்ட் போடலாம் இல்ல, அதுல என்ன கலந்து இருக்குன்னு கண்டுபிடிக்கிறான் கண்டுபிடிக்கிறான்.
கண்டுபிடிச்சுருவாங்க. ஆ. ஆ.
அப்ப தாளகம் தடவி இருக்குன்னு சொல்லி வைத்தியர் சொல்றான்.
சொல்லிட்டான். ஆ.
அப்ப தாளகத்தை யாரு தரனா அங்கன்றது ஒற்றர்கள் மூலமாக அவங்க பண்றாங்க.
ஆ.
அப்போ ஒரு வம்சத்துக்கான ஒரு பெரிய கேடை கொடுத்த அந்த தாளகத்தை அவர்கள் நிராகரிக்கிறாங்க.
ஓ!
அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு மஞ்சள் போட மாட்டாங்க. நீங்க இஸ்லாமியரும் மஞ்சள் பயன்படுத்த மாட்டாங்க இன்று வரை, இங்கு வரை இங்கேயும் அந்த அந்த பண்பாட்டு கூறுகளுக்குள்ள இருக்கு.
ஆ. ஆ. இருக்கு அடிப்படையில. ஆ.
அப்ப அதனால அது வைத்தியத்திலும் பயன்படுத்தலாம், மற்ற எல்லா பொருளும் பயன்படுத்துவாங்க. நம்மளை விட கந்தகத்தை அதிகமாக அதிநுட்பமாக பயன்படுத்தின அறிவும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தெளிவான அறிவும் யுனானிக்கு தான் இருக்கு.
ஆ. யுனானில தான் கந்தகம் அதிகம். ஆ.
இல்ல நம்ம கிட்ட அதிகங்க, அதை விட அவர்கள்ட்ட நுட்பம் அதிகம், நிறைய வெரைட்டி இருக்கும்.
பயன்படுத்து நுட்பம் நுட்பங்கள் அதிகம். ம்.
அதை பல வடிவங்களை செய்வாங்க.
ஓ! ஆ.
நம்ம கிட்ட வடிவத்தை விட அவர்களுடைய வடிவம் கூடுதல்.
ஆ.
ஆனா தாளத்தை செய்ய மாட்டா. தாமிரத்தை அவர்கள் நன்றாக செய்வார்கள்.
ஆ.
தாமிர பற்பம் இருக்கு இல்லையா, தாமிர பற்பம் செய்வாங்க.
ஆமா. ஆ.
இது மாதிரி மெட்டல் நீங்க ஒரு அம்பு, நீங்க வைரம், வைடூரியம், தங்கம் எல்லாமே மெட்டல் தான், எல்லாமே தாது தான், எல்லாமே பவளம்.
ம். ஓ! ஆ. ஆ.
பவளம் இருக்குல்ல, அணிகலன் பவளம், பவளம் அதுக்காக பயன்பாட்டு.
பவளம் ப ஆமா, ஆமாமா. ம்.
பவளம் வந்து அணிகலனா பயன்படுத்துற அத்தனை பண்டமும் ஈயம், ஈயம் இருக்குல்ல, ஈயம் பயன்பாட்டுக்குரியது.
ம். ஆமா. ம்.
டின் அப்படி சொல்லுவாங்க. டின்னுன்னா இவங்க டின்னுன்னா இப்படி இருக்கும்னா, டின்னுன்றது ஒரு தாது,
ஆ, ஆ. ம். அது சரி.
டின் என்பது ஒரு தாதுங்கயா, அது முதல்ல கொல்லத்து தெரியாது.
காது. ஆமா. ஆ.
அதே மாதிரி ஆஹ் தண்டவாளம் இருக்குல்ல, தண்டவளம், தண்டவாளம் என்பது ஒரு இரும்பு, இரும்பு பிரித்தெடுக்கக்கூடிய தனிமம்.
ஆமாமா. ம். ஆ. ஆ. அப்போ தண்டவாளம்ங்கிறது இரும்புங்கிறதோட தான் அதோட
இல்ல இரும்பே பிரிச்சு எடுக்கிறது, தண்டவாளம் தான் அதுக்கான மூலப்பொருள்.
ஆ.
தண்டவாளத்துல இருந்து பிரிச்சு எடுக்கிறதா டின்னு.
ஆ.
டின்னு அதுல இருந்து வர்ற, ஆமா அதுல இருந்து ஒரு ஓடு போடுவாங்க தெரியுங்களா, அது அந்த அந்த ஓடு எனக்கு பேரு தெரியல, எனக்கு சிமெண்ட் ஓடுன்னு சொல்லுவாங்க லோக்கல்ல, ஆனா அதுக்கு அந்த பேரு எனக்கு தெரியல, உள்ளூர் பேரு தான் தெரியுது.
மூலப்பொருளோட பேரு தண்டவாளம். ம். ஆமா. ஆ.
அது அதுவே பிரிச்சு எடுக்கக்கூடியது, அது ஒரு தாது, அதுல இருந்து எடுக்கிறதா டின்னு.
ஓ! ஓ! ஆ. ஓ!
அந்த ஆலை இருக்க அந்த குவாரியெல்லாம் பேன் பண்றாங்க.
ஓ!
அது பயங்கரமா உடல் நலத்துக்கு கேடு ஆகுது.
ஆ.
உலகம் முழுவதும் பெருசா அந்த அந்த குவாரி ஆப்கான் ஆப்கான்ல இருக்கு, பலுகிஸ்தான் போட்டி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இப்ப நிப்பாட்டிட்டாங்க.
ஆ. ஆ.
அதனாலதான் அந்த ஓடு சிமெண்ட் ஓடுன்னு சொல்லுவானுங்கல்ல, சிமெண்ட் ஓடுன்னுவாங்க, தகர ஓடு இருக்குல்ல, அதுவே டின்னு மெட்டீரியல் தான், டின் மெட்டீரியல் தான்.
ஆ. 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 ஆமா. ஆ. ஓ! ஓ! ஓ!
தகரம் என்பது தகடு என்ற சொல்லிருந்து வந்தது, டின்னு தான் அது, கெட்டியான டின்னு.
வந்தது. ஓ! ஆ. சரி, சரி. ஆ.
இரும்பு என்பது பிரித்தெடுக்கக்கூடிய தனிமம், தண்டவளம் என்பது ஒரு தனிமம், அதுவும் நம்மளுக்கு பயன்பாட்டுக்குரியதான்.
ஆ. ஓ! சரி. ஓ!
நீங்க தண்டவாளம்ன்றது அதுல ஒரு இந்த இது இருக்கும், அது என்ன சொல்றது, காந்தத்தன்மை இருக்கும், காந்த புலம் இருக்கும்.
ம். ம்.
அதுல இருந்து பிரிச்சு எடுக்கிறதா காந்தம்.
ஓ! அது சரி.
காந்தம் ஒட்டுது இல்லைங்க, காந்தம் ஆஹ் உண்டு.
ஆமா, ஆமா. தண்டவாளத்திலிருந்து எடுக்கக்கூடியதுல காந்தமும் உண்டு.
ஆமா. அப்ப இதெல்லாம் வந்து இதெல்லாம் நீங்க வைத்தியங்கிட்ட இருந்தா இது தெரியும், வைத்தியத்தினுடைய அடிப்படை வைத்தியங்களுக்கு தெரியும்.
ம். வைத்தியத்துக்கு அடிப்படை. ஆமா, ஆமா. ஓ!
அதுக்காண்டி நான் பெரிய அரிய செய்தியை சொல்லிட்டு எல்லாம் கிடையாது. இது வைத்தியத்துல இருக்கிறது புழக்கத்துல இருக்கு.
<laughs> சரி, சரி. அது சரி.
வெண்கலம் கண்ணுக்கான மருந்து, அதெல்லாம் சுத்தி பண்ணி பஸ்பம் பண்றதுக்கு நாதி இல்லை, ஆள் இல்லை.
ஆ. ஆ. ஓ!
இப்ப தங்கம் வந்து பெருசா சொல்லுவாங்க,
இப்ப எங்கேயும் யாரும் கூட செய்யறதில்ல வெண்கலத்துல.
இல்லை. அது இப்ப சில மரம் ஒளிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான், விடுபட்டு போயிடும்.
சரி, சரி.
நான் எல்லாம் செஞ்சு செஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டேன். எங்க தப்பா இருக்கும் போல நான் நானே செஞ்சதில்லை, எங்க அப்பா செஞ்சிருக்காருன்னாரு.
ஆ. ஓ!
சரி, செஞ்சதை பார்த்து சொல்லணும்னா ஏற்கனவே எங்க வீட்டுல ஏடுகள் இருக்கு, அதன் அடிப்படையில செய்து பார்த்தோம், கட்டுக்கு வரல.
ஆ. ஆ. ஓ!
மறுபடியும் வெண்கலமாவே உருகி மறுபடியும் நடுக்கிறது.
ஓ! ஆ.
அப்ப அது அது அவ்வளவுதான். அது என்ன போட்டு பண்றதுன்னு தெரியல.
ஆ.
அடுத்த இதுக்கு போவோன்றதுக்காக அப்படியே இருக்கும்.
ஆ.
இப்ப கண்ணுக்கு நான் கண்ணாடி தானே போட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட மருந்து இல்லையா?
சரி. ஆ, ஆ. ஓ!
இப்ப அவங்க கிட்டையும் புரைக்கு மருந்து இருக்கு, கண் புரைக்கு மருந்து உள்ளது.
ம். ஆமா.
ஆனா கண் கிட்ட பார்வை தூர பார்வைக்கு என்னிடம் மருந்து இல்லை, அறுவை சிகிச்சை கிடையாதுல்ல.
எத்தனையோ வகை நோய். தொண் ஏதோ தொண்ணூத்தாறு வகை நோய்கள் கண்ணுக்கு அப்படின்ட்டு. ம்.
ஆமா, அதுல வேணும் இல்ல.
ம். ஆ.
அது சமஸ்கிருதத்துக்குள்ள நேத்திரம் சொல்லி போய் அங்க ஓடி வச்சிருப்பான், நேத்ரான்னு சொல்லுவாங்க, அது கண்ணு.
ஆ. ஆ.
அது வேணா நவநீதம்னு வச்சிருப்பான்.
நேத்திர தைலம். நேத்ரா பூண்டி தைலம்.
இல்ல, நவநீதம் என்பதும் கண்ணு,
ஆ. ஆ. நவநீதம் என்கிறது?
இது கண்ணு, கண்ணுக்கான மருத்துவ முறை. அது சமஸ்கிருத சொல்லுதான்,
ஆ. சரி, சரி. ஆ. ஓ!
அது சமஸ்கிருதத்துக்குள்ள. அதனாலதான் நவநீத கிருஷ்ணன் வாங்கி, வெண்ணெய் கிருஷ்ணன் இல்ல
ஓ! கண்ணு, கண். ஆ. <laughs> அ.
இல்ல, அதுக்கு வெண்ணெய்க்கும் பொருள் உண்டு, ஆனா கண்ணு தான் அதுக்கு மைய பொருள்.
ஓ!
அப்ப நவநீதம் என்பது கண் வைத்தியம் செய்த அப்படிதான் பொருள்.
ஆ.
அதுக்கு குற்றச்சாட்டு என்பது இன்னைக்கு ஒரு பெரும்பான்மையான குற்றச்சாட்டுகள், நீங்க தாது வந்து கொடுக்குறீங்க.
ஓ! ஆ. ஆ. ம்.
தாது இல்லாத உலகத்தில் எந்த மருத்துவமும் இல்லை, எந்த மருத்துவமும் இல்லை.
இல்லை. ஆ. சரி.
ஆங்கில மருத்துவத்துல இன்னைக்கு வந்து அந்த மகாராஷ்டிரால வந்து குழந்தைங்க எல்லாம் இறந்து போச்சு, ஒரு இருபத்தி நாலு குழந்தைங்க இறந்து போச்சு.
ஆமா.
அது என்ன மருந்து?
கோல்ட்ரிஃப் கோல்ட்ரிஃப்ங்கிற மருந்து. இருமல் மருந்து கோல்ட்ரிஃப்.
இருமல் மருந்து. இன்ப இருமல் மருந்து என்ன சேர்த்திருக்கான்? அதுக்குள்ள என்ன சேர்த்தான்?
அதுல ஒரு கெமிக்கல குடு
என்ன ஒரு கெமிக்கல்லாம் சொல்லக்கூடாது, என்ன கெமிக்கல் அப்படிலாம் இல்ல, அலுமினியம்.
அந்த பேர் இங்கிலீஷ் பேர் தெரியும். அது என்ன தாதுன்னு தெரியும்.
பொறுங்க, அலுமினியம் சேர்த்தான்.
அலுமினியமா? அது தெரியும். ஆ.
அலுமினியம் இருக்கும், அலுமினியத்தை வாயு ஆக்கிடுவாங்க.
ஓ!
அலுமினியத்தை எங்க இதுல புகையாக மாத்துதல்.
ஆ.
வாயு என்ற சொல் இல்லை, எங்க இதுல புகை நீர், அதே தீ நீர் என்ற சொல் இருக்கும்.
ஆ. ஆ. தேநீர். ஆமா.
தீ தீயாக என ஒரு குடுவையில வச்சு, மண் குடுவையில வச்சு, அதுக்கு பின்னால கண்ணாடி, கண்ணாடி நேத்து இன்னைக்கு கண்டுபிடிக்கல.
ஆமா. ம். ம். ஆ.
இவன் வல்லகா இவன் லேபிள்ல பார்த்துட்டு எந்த அறிவும் இல்லாம என்கிட்ட பேசக்கூடாது.
ஆ.
கண்ணாடி கண்டுபிடித்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆச்சு?
ஆ. சீனர்களே கூட கண் அ.
ஆமா, சீனத்தில் அந்த தொழில்நுட்பம் கிடைத்தது, அந்த அதுக்கான மூலப்பொருள் கிடைத்ததால் சீனம் வெற்றி பெற்றது.
ஆ. ஆ.
எல்லா ஊர்லயும் களிமண் இருந்தது, சீனத்திலிருந்து வந்தது, அதிகமாக வந்தது, அந்த தொழில்நுட்பத்திற்கான மூலப்பொருளும் கிடைச்சது.
ஆ. அது சரி. ஆ. ஆ.
இப்ப கண்ணாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இருக்கு?
ஆ.
ஆ.
எத்தனாயிரம். அப்ப நேத்து கொண்டு போய் லேபரேட்டரி வச்சுக்கிட்டு நாங்கள் எங்களுக்கு சொந்தம்னு அவத்தத்தனமா இல்லையா?
ஆமா.
கண்ணாடி குடுவையில செய்தோ அல்லது மண் குடுவையில செய் போட்டு அதை உருக்கி ஆவியாக்கி இந்த பக்கம் அப்படியே சொட்டு சொட்டா வரும்.
ம். ம்.
அப்ப இங்கிட்டு வர்றது என்ன? புகை நீர்.
ஆ.
அதனாலதான் அது புகை. தீயிலிருந்து எரிந்து வரா தீநீர், எப்படி வேணாலும் சொல்லுவோம்.
ம். ஆ.
தீ என்பது சமஸ்கிருதம்
ஆ.
வந்துருச்சா? தீ என்பது சமஸ்கிருதம், நெருப்பு என்பது தமிழ்.
தீங்கிறது சம ம். ம்.
அப்ப புகை என்பது தமிழ் சொல்.
ம். அது சரி.
அப்ப புகை நீர் என்றுதான் முதல்ல எழுதியிருக்கான்.
புகைநீர். ஆமா. புகைநீர் தான் வழக்கத்துல இருந்தது.
ஆக ரொம்ப பழமையான நூல்கள் அகத்தியர் சொல்றாங்க.
நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் ஏறக்குறைய மறைந்து இருக்கும் தாது மருத்துவம் குறித்து பேச ஆரம்பித்துள்ளார் எழுத்தாளர் முத்துநாகு அவர்கள். தொன்மையுடன் கூடிய மருத்துவ அறிவார்ந்த தகவல்கள் அவரிடம் உள்ளன. சிலவற்றை இங்கே தந்துள்ளோம். காலம் கருதி இதன் தொடர்ச்சியை தருகிறோம். நமது முதல் மீடியாவுக்கு ஆதரவு அளித்து வரும் தாங்கள் அனைவருக்கும் இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் வழங்குகிறோம். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அதுவரை நன்றி.